என்ன பாக்கை நீ
நான் அடிச்சு போட்டம்மா.
என்னடா
இவனை பாரமா
கருவாப்பிளால ரெண்டு பேரும் சும்மா இருக்கானே, இல்ல நான் சமத்துருவானு.
டேய் என்னடா இது?
ஏய் நானா
இது என்ன நம்பர்னு தெரியுமா உனக்கு?
என்ன நம்பர்? போலீஸுக்கு இருந்த அந்த நம்பரா?
இல்லடா, எனக்கு ஜெயில தந்த நம்பர்டா.
ம்
ஏ சும்மா இருங்கடா, ஒண்ணும் செய்யாம இருக்கு.
இவன் பல்லு திட்டலையாமா வாய் நாருது இவனிட்ட.
சும்மா இருங்கடா, வாப்பா வந்து அடிப்பாடுறா இப்ப.
வாங்கி தரலையா வாப்பா?
லூசு வாப்பா, ஒரு மலையாயும் விளங்கு இல்லை. இங்க பாடுறா தம்பி, இதை கொண்டு போண்டா நம்ம கடைக்கு. சரி, அவருக்கு விளங்குறையும் இல்லை, விளங்குறையும் இல்லை. வா போ, நாம கடைக்கு கொண்டு போவோம்.
கொண்டு போ தமிழ்.
வாயினா அது தள்ளி நில்றா.
நீ என்ன நானா வாடா? நீ நீ திட்டு நீ பழகினாதான் நான் திட்டுவேன்.
நானா நானா பல்லு திட்டலையாடா நீ? வா, இதை கொண்டு போ. இது சரி வரா.
டேய் நானா, டேய் நானா, என்னடா நானா வேணா உத்து பார்த்துட்டே ஐயா?
ஓ சரி, என்ன இது என்னண்டா? சரி, உனக்கிட்ட செல்லல. நீ வயசுல சின்னாள், நான் வயசுல மூத்தாள். நான் எடுக்கிறதா முடியும். புடி முடிவு புடி வேண கொண்டு போ. புடி புடி புடி.
என்னடா நானா பிரச்சனை இந்த பேண்டே?
பிரச்சனையை நான் சொல்றேன், பா போ. விளங்குல. புடி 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 ஒழும்பி புடிடா.
என்னடா நானா அடிச்சா நீ? ஆ குடிக்கியா குடிக்கியா குடிக்க நானா?
என்ன எனக்கும் வாச்சிருக்கிறிய, ஒன்ன மேய்க்கிறதுல இந்த வாழ்நாள் போகுது. புடி வா போ.
கொஞ்சம் இல்ல நானா, கொஞ்சம் இல்ல நானா, ஒரு சாமான் விட்டுட்டேடா. கொஞ்சம் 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 டா உடஞ்சா இருக்கு நானா. எடு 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 எடு. இங்க வாரு, நீ குளிக்கிற இல்லையா? சரி நானா வாடா போ.
அக்கனை வாடா, வாப்பா வாரத்துக்கு இடையில இதுல பிரச்சனையை முடிக்கணும்.
டேய் நானா மேல தூக்கி விடா, தோளுக்கு மேல கொப்பளம் உடைஞ்சிரும், முதுகுல வைக்கிற.
ஆ
ஒண்ட ஒண்ட தோளுக்கு மேல தூக்கி வை, தூக்கி வை, வா.
ஓ எடு எடு, கதவை திறக்கணும்.
எங்கடா போறாங்க ரெண்டு பேரும்? டேய்
அடு நானா, அடு நானா போ.
எடு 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 எடு, வந்துட்டான்டா.
வந்து
பாப்பா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க லூசு பாப்பா, தள்ளுங்க கொஞ்சம் சைட்டாங்க. நான் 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 போறோம்.
சைக்கிள் எடுங்க பாப்பா, போ.
எங்க
அடுங்க அடுங்க போ.
சைக்கிள் எடுங்க போ.
நீங்க உள்ளுக்கு வாங்க ரெண்டு பேரும் முதல்ல.
பாப்பா உங்களுக்கும் தெரியாத இதை பத்தி ஒண்ணும் தெரியா. நீங்க லூசு கதையெல்லாம் காய்க்க வேணாம். பாப்பா, இது உங்களை ஏமாத்திருக்கா கடைக்காரன், உங்களை ஏமாத்திருக்கான் பாப்பா.
உள்ளு உள்ளுக்கு வாங்கடா, மான மரியாதை போகுடா.
மானா மரியாதை பெய்த்து தானே
நான் கொஞ்சம் ஃபேனதா வாப்பா, நீ டீல் பண்ணு, உனக்கு பாரமாய்க்கும்.
பாப்பா. உங்களுக்கு ஒன்றும் தெரியா பாப்பா. சரியா, உங்களை கடைக்காரன் ஏமாத்தி போட்டான்.
பிரச்சனை என்னன்னு சொன்னா, நான் பெத்த ரெண்டும் பைத்தியம் வந்து ஊருக்குள்ள செல்லாமலுக்கு பாதுகாத்து ஊட்ட வச்சிருக்கேன். அங்கோட ஆஸ்பத்திரி கொண்டு வைத்துருவானே. உள்ளுக்கு நட ஃபேனை கொண்டு.
பா
ஒரு ஓடும் விளங்குறல்ல.
பைத்தியம் பண்ணி செல்லாப்படா.
வாடா அப்படி உள்ள போங்கடா.
சைக்கிள் எடுங்க வாப்பா, இதெல்லாம் விட்டு போட்டு சைக்கிள் எடுங்க. உங்களுக்கு விளங்குறல்ல, இது கிரியது இல்ல ஃபேன்.
அம்மாவாசையில பிறந்தது ரெண்டையும் வச்சுட்டு நான் பாடுற பாடு.
வா
உள்ளுக்கு போங்கடா கொஞ்சம்.
பாப்பா ஃபேன் கிரியது இல்ல பாப்பா, பழுதா போயிட்டு ஃபேன் கிரியது இல்ல.
உள்ளுக்கு போங்கடா, போலீசால வாராண்டா.
லூசு அப்பா நானு
போலீஸ் வந்து நாம் என்ன வாப்பா செஞ்ச? போலீஸுக்கு நாம் என்ன வாப்பா செஞ்ச? இந்த அளவுக்கு ஒரு ஓடும் விளங்குறல. லூசு வாப்பா, போலீஸ் வந்து நாம் என்ன வாப்பா செஞ்ச? நாம ஊர்ல போய் கொள்ளை அடிச்ச உங்களுக்கு விளங்குதா எதுவும்?
ரெண்டு தலையாட்டுனா நீ சத்தம் போட்டு கேச்ச அது நல்ல விஷயமா இருமாடா பைத்தியக்காரா.
கிரியது இல்லையே வாப்பா ஃபேன், புத்தா புது ஃபேன்.
நட
நீ உங்களை கடைக்கார ஏமாத்திருக்கா வாப்பா.
என்னடா உடைச்சடா போட்டீங்க இருமா மாடு.
கிரியது இல்ல ஃபேன் பாப்பா, உடைக்கல பாப்பா, ஃபேன் கிரியது இல்ல பாப்பா.
இந்த பேனோட சேரவானான்னு சொல்லுடா. அவன் அன்றைக்கு வந்து கேட்டுடா ஆஸ்பத்திரியில, அங்கோட ஆஸ்பத்திரியில வந்து கேட்டுடா இவனை தரச்சொல்லி.
கொடுத்திருக்கலாம் பாப்பா.
பாப்பா நானா சொல்றதை கேக்குறீங்க.
ஹெல்மெட் போட்டுக்கான் பாரு.
ஏ நல்லா தானே போட்டுருக்க, தம்பிக்கு அடிக்காங்க பாப்பா, பாவம்.
பேனை தூக்கிட்டு உள்ளு போங்கடா. முந்தனா தேண்டா வாங்கினேன். என்னடா
அதான் கிரியது இல்லையே பாப்பா.
லூசு வாப்பா நானா சொல்றதை விளங்குதா? பேன் கிரீது இல்ல வாப்பா.
இன்னொரு சீரழிவு அரிக்கிற ஆண்டவனே. முந்தனா தேண்டா வா நடங்கடா போங்க. கரண்டி காட்டுச்சு வரண்டி காட்டுலாம் இருக்கிறா நடங்கடா.
இருக்கா இருக்கா
இருக்கிற உள்ளுக்கு எடுத்துட்டு போங்கடா பேனை. என்னடா செய்றீங்க? முந்தனாத்து வாங்கின பேனை போறா.
பாப்பா, இத கரண்டியால சுத்துற
அள்ளி சாப்பிடலாமா
அட்ரை மாட்ட.
நீங்க என்ன பாப்பா இப்ப என்ன மாத்தி மாத்தி காய்க்காங்க பாப்பா.
இப்ப என்னடா பிரச்சனை?
கரண்டி காட்டுன்னு சொன்னீங்க, கரண்டிய காட்டினா கிரீம் இது ஃபேன் கிரியது இல்ல பாப்பா.
சரி சரிமானே, இப்ப என்ன பிரச்சனை? பேன்கிற இது இல்லை, அவ்வளவுதானே. நடங்க உள்ளுக்கு போய் பாப்போம். பேனே எனக்கு தெரியும், நடங்க
உங்களுக்கு உங்களுக்கு செய்ய தெரியுமாப்பா?
பாப்பா? அந்த கரண்டியால சாப்பிடலாமா?
உள்ளுக்கு போங்க. போ உள்ளுக்கு போ, தூக்கிட்டு நட, தூக்கிட்டு நட.
சரியா நானா குடிடா வாப்பா. அடிக்காரு பாத்து பார்த்துட்டு இருக்கிறியா வாப்பா அடிக்காரு.
மாடு மாய் மாடு மாய் சிங்காய்
அவனாச்சும் அவனாச்சும் உள்ளு போ நல்லாண்டா. நீ உரத்த பைத்தியம்டா, போடா உள்ளுக்கு கொண்டுட்டு போடா.
தூக்கிட்டு போ. மாடு மாய் சிங்காய் தானே கொண்டுட்டு போ.
ரெண்டு பைத்தியத்தையும் பார்த்துட்டு நான் படுற பாடு. நட உள்ளுக்கு போ.
வாங்கலாம் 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 பாப்போம். பாபா வா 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 பாப்பா, மெல்ல மெல்ல நடக்க, சின்ன புள்ள மாதிரி. என்ன எங்கில பெத்து சொல்ற, எப்படிதான் பெத்து ஏரியா இப்படி புச்சி காத்தா இருக்க பாருங்களேன். மோ
இவளங்க அடியே பரவினா
ஓய் என்ன
மணல் ரெண்டு பேரையும் பெத்ததுக்குடி எந்த செருப்பால என்னைய அடிச்சுக்கணும்டி.
அடிச்சுவீங்களேன்? நான் வேணான்னு சொல்றேன்.
பேனை விட நீ அவனுங்களோட பைத்தியமே. பைத்தியார குடும்பத்துக்கு நான் வந்து பட்டுட்டு
அப்ப ஏன் என்ன முடிச்சீங்க நீங்க? துளைஞ்சி போறானே எங்கேயாச்சும்.
இந்த பாட்டை பாடுறானே.
சரி சரி போடு. வேணும் சுவிட்ச சுவிட்ச போடு. அதுக்குள்ள புரியுதாண்டு பாப்போம்.
ம்
சுவிட்ச போடு, சுவிட்ச போடு பாப்போம். இந்த இதா இருக்கு பாப்பா, நமக்கு குழப்பம். இந்த இதா இருக்குமா?
இன்னொரு பாடாவதியா இருக்கிறா பாரு. நம்ம ரெண்டு பைத்தியத்தையும் பெற்றுக்கிட்டு கொஞ்சம் வாங்க இப்படி.
எங்க பாப்பா கிருது?
ஐயே
என்ன மச்சான்?
என்னடி செஞ்சு தெரியாது? இந்த மணல் ரெண்டு பேரும் பேனை தூக்கிட்டு போறா. நீ என்னடி செய்யற அடுப்படியை உண்டிட்டு?
அவனு செல்லு காணையில மச்சான். அவன் என்ன பாட்டை படுக்கிறானோ ஹரபாப்புவானு.
என்னப்பா சும்மா போட்டு
என்ன மச்சான் முருகட வாய வாப்பா கேட்காம.
கொள்ளு கட்டையை எடுத்துட்டா அடிப்பான் அடி.
நல்லா காத்து வருது பாப்பா. கொஞ்சம் பாத்தீங்களா?
குளு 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 ஏசி
இரி ஒரு இடத்தை இரி, ஒரு இடத்தை இரி, ஒரு இடத்தை இரி,
மாட்டு மாட்டு காட்டு அடிச்ச மாட்டு.
என்னமா அடிக்கிறீங்க எனக்கு?
ஒரு இடத்தை இரி, ஒரு இடத்தை இரி, நீ இரி, ஒரு இடத்தை இரி.
அவனுக்கு அவனுக்கு அடிக்கிற இல்லையா?
நீ வா, அப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
அங்க எங்க போறா? இப்படி நில்ல, ஒரு இடத்த நில்ல. வேலைக்கு போனா வந்து அவரோட நிக்க விடுறீங்களா? அசஞ்சிடாத கொண்டு விடுவோம் உன்னை.
போடு பாப்பா.
எல்லாத்துக்கும் முழு காரணம் நீதான் தம்பி. அடிச்சு என்ன
சும்மா கூட வேண்டாம்.
நீ ஏன்டா நீ எனக்கு அடிக்கா?
அடிச்சிட்டேன் பாப்பா, அடிச்சிட்டேன்.
நீ பெரிய ஆள், அவனே கை வைக்கிறதுக்கு
நான் பெரிய பாப்பா, நான் தானே பாப்பா. போ போ.
பாபா நான்
பொத்தி வாய். என் இப்ப என்ன பிரச்சனை?
ஃபேன் கிருது இல்லை பாப்பா, ஃபேன் கிருது இல்லை.
ஆ ஃபேன் கிருது இல்லை, அதான் கடையை கொண்டு வலிக்கிட்ட நீங்க. என்ன பொறுங்க பாப்போம் என்ன செஞ்சு போட்டான், பழுதாக்கி போட்டு.
நல்லா காத்து வருது. போடுங்க பாப்பா, போடுங்களேன். சும்மா போய் கிடாவன். நல்லா காத்து வருது
டேய் நல்லா தானடா கருகுது?
பாப்பா.
இல்லடா நல்லா நல்ல நல்லா தானே கருகுது.
கிருதலே பாப்பா, பாப்பா கிருதல பாப்பா.
கொஞ்சம் இருங்க. மாங்காய் மடையா, இங்க பாரு.
ஆ ஓ
இந்த ஷூச்சை நசிச்ச உடனே இந்த ஷூவை சுத்துதா?
ஆ சுட சுத்துது
சுத்துதல்வா? அப்ப பெண் வேலை செய்யுதானு மோனே, பெண் கிருதுதானே மோனே.
இல்ல பாப்பா. நானே நீங்க இருந்தா சும்மாரியா, நானே நீங்க இருந்தானே பாப்பா அன்றைய கடைக்கு ஃபேன் வேண்ட போனேன்.
ஓ
ஃபேன் கடைக்காரன் என்ன செய்யணும், ஃபேனை தர போகல நல்லா குருன்னு சொன்னா தானே.
நல்லா கிருவும், நல்லா காத்து வருமாண்டா. ஓ ஓ
அப்ப ஏன் பாப்பா வெச்சடத்து ஃபேன் இருக்கு, இவ்வளத்துக்கே இருக்கு ஃபேன் கிருரு என்ன பாப்பா? இப்படி கிருவோன்னு பாப்பா. இங்க பாருங்க, நான் கிரி காட்டுறேன். இப்படி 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 கிருவோன்னு பாப்பா. இப்படி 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 கிருவோன்னு பாப்பா. இப்படி கிருவோன்னு பாப்பா. ஃபேன் உங்களை ஏமாத்தி நான் கடைக்காரன். நீங்க இன்னும் பைத்தியமாவே இருக்கிறீங்க பாப்பா.
பார்,
வாடா ஓடு ஓடும் வாடா. கம்பு எடுக்காரா அவரு, கம்பு எடுக்காரு, கம்பு எடுக்காரா. ஓடு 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 ஓடு.
நாய் ரெண்டும் நாசமா போனவனே.
பாப்பா.
என்ன வாப்பா வா, வாருவா கட்டு முதுகுல அடிக்கும் இன்றைக்கு. போ வலது பக்கம் வந்து
பாபா பெண்கிறதா?
வாங்கல இங்க.
கியா பெண்ணே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.